அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் இகல். இகலின் மிகலினது என்பவன் வாழ்க்கை தவழும் கெடலும் நனித்து. மனதில் பகை இருந்தால் அகத்தில் மகிழ்ச்சியும் முகத்தில் சிரிப்பும் இல்லாமல் போய்விடும். ஆனால் அப்பகை மிக இனிது என்று பகையை கொண்டாடி பகையை வளர்ப்பவன் வாழ்க்கை மிக குறுகிய காலமாகவே இருக்கும். தீயவர்களுக்கும் இரக்கம் காட்டும் பண்பை பெற்றவர்கள் அருளாளர்கள் என்ற ஆறுமுக பெருமானே. கருணை என்பது கடமை அல்ல, இயல்பாக நிகழ்வது. ஈசனை எவ்வுயிருக்கும் இயல்பானனை என்கின்றது திருவாசகம். எவ்வுயிருக்கும் தஞ்சமென நிற்கும் தனி பொருள் என்கின்றார் குமரகுருபரர். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் என்று வேண்டி விண்ணப்பித்துக் கொள்கின்றார் வள்ளல் பெருமானார். செயலற்று செயலாற்று தியானம், இயல்பாக சேவை செய் தர்மம், சுவையற்றதை சுவையெனக் கருதி உண் மூலிகை கஞ்சி, சிறியதை பெரிதென நினை பொய் கூறுதல், பெரிதான செயற்கரிய செயலை செய் அன்னதானம், குறைகள் இருந்தாலும் நிறைவாக இருப்பதாக ஏற்றுக்கொள் வாழ்க்கையை, எளிதாக இருக்கும் போதே கடினமானதை ஏற்றுக்கொள், கடினமானதாக இருக்கும்போது அதை எளிதானதாக மாற்றிக்கொள். ஞானிகள் பெருமை வேண்டும் என்பதற்காக உழைப்பதில்லை, பிற உயிரின் அருமையை உணர்ந்ததால் அசைவ உணவை ஏற்பதை விரும்புவதில்லை. நடக்காத ஒன்றை நடத்தி காட்டுவது அற்புதமில்லை, நடக்க முடியாத ஒன்றை நடத்தி காட்டுவது அற்புதம். அற்புதங்கள் அருளாளர்களின் ஆற்றல், அவர்கள் செயல்பாடுகள் அனைத்தும் அற்புதமே. செவ்விய ஞானம் சிறப்புற வந்தது, சித்திகள் யாவையும் செய்திடத் தந்தது அற்புதமே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.